நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar TV. சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்காக வழங்குவோர் மகன்லால் 84 வருட பாரம்பரிய வைர நகைக்கடை, கல்லுக்கட்டி வடக்கு, காரைக்குடி.
உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி. ஊரெங்கும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா, உறவாடும் நேரமடா. குழந்தை செல்வத்தை பெத்துக்கிறதுனுடைய முழு நோக்கம் என்ன அப்படின்னா, நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிற தர்மத்தையும் அறத்தையும் செய்யும் கொடையையும் தலைமுறை தலைமுறையாக நாம் தொடர்வதற்கு நமக்கு வாரிசு வேண்டும் என்பதற்காகத்தான் மழலை செல்வம் வேணும்னு நம்ம விரும்புறோம். ஈன்று புறம் தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல்வடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்குதல் வேந்தற்கு கடனே, ஒளிர்வாள் அருஞ்சம முறுக்கி களிரெறிந்து பெயர்தல் காளைக்கு கடனேன்னு சொன்னாங்க பாருங்க.
கொடுப்பதிலேதான் பேரின்பம் இருக்கிறது, கொடுப்பதிலேதான் நிரம்ப சிறப்பு இருக்கிறது என்கிற அணியிலே நிறைவாக பேசுவதற்காக உங்கள் வீட்டு பிள்ளை, நல்ல தமிழாசிரியருடைய திருமகள், புதுக்கோட்டை கம்பன் கழகத்தினுடைய நிர்வாகி, நகரத்தார்களுக்கு நன்கு அறிமுகமானவர் அருமை தங்கை புதுகை பாரதி அவர்கள் உங்கள் கரவொலியோடு உங்கள் முன்னாலே.
வெள்ளாறு அது வடக்காம், வெள்ளாறு அது வடக்காம், மேற்கு பிரான் மலையாம், தெள்ளார் புனல் வையை தெற்காகும், ஒள்ளிய நீர் எட்டி கடல் கிழக்காகும், இஃதன்றோ நாட்டரசன் சேர் செட்டி நாட்டு எல்லையென செப்பு என்று சொன்ன ஐயா பாடுவார் முத்தப்பர் ஐயா அவர்கள் குறிப்பிட்ட இந்த மிக சிறிய நிலப்பரப்பிற்குள்ளே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் இன்றைய தேதி வரையிலே உலகெங்கும் தமிழும் ஆன்மீகமும் தழைத்து வளர்வதற்கு தங்கள் வாழ்நாளையே கொடுத்து மகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நகரத்து பெருமக்கள் அனைவரையும் பணிவோடு வணங்குவதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு நல்ல விழாவிலே வெகு நாட்களுக்கு பிறகு சுவைஞர் பெருமக்களுடைய திருமுகங்களை எல்லாம் நேரில் பார்த்து மகிழ்ந்து பேசுவதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு வைரவ வளரொளிநாதருடைய அருளால் இன்றைக்கு கிட்டியிருப்பதை நினைத்து நினைத்து நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையிலேயே கடந்த 2 ஆண்டுகளாக எல்லா நிகழ்வுகளையும் ஜூம் ஜூம் ஜூம்னே பேசி, எங்கள் வீட்டுக்குள்ளே நானே ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு, நானே அந்த ஸ்க்ரீனை இழுத்து போட்டு, நானே கேமராவை வச்சு, நானே உக்காந்து பேசி, என் முகத்தை நானே பார்த்து, முன்னாடி 1000 பேர் இருக்கிறதா நினச்சி கையை தட்டிக்கிட்டு, இதெல்லாம் அப்படியே தேன் வந்து பாயுது காதுலங்க.
ஒரு 10 நிமிஷம் டைம் எடுத்துக்கவா? 8:40 முடியுமா?
இன்னொரு தடவை நல்லா தட்டுங்க சார், நல்லா இருப்பீங்க எல்லாரும். அப்படி மனசெல்லாம் என்னைக்கு எல்லார் திருமுகங்களையும் பார்க்க போறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்த நேரத்தில் இந்த 2022ஆம் ஆண்டுக்கான முதல் நிகழ்ச்சியினுடைய அழைப்பாக எனக்கு தொலைபேசியிலே அழைத்து வைரவன்பட்டி கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி அம்மா பட்டிமன்றம் நடத்த போகின்றோம், நீங்கள் வரலாமா என்று அன்போடு அழைத்த எங்கள் பெருமைக்குரிய நடுவர் அன்பு சகோதரர் திரு மனிதத்தேனி ஐயா அவர்களுக்கு என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா சிலர் கூப்பிடுறதுன்றது ஒரு ராசின்னு சொல்லுவாங்க நம்ம பக்கத்துல. இது டிசம்பர் மாசமே இதுக்கான தேதி அவர் எனக்கு சொன்னாங்க. அதற்கு பிறகு எப்படி என்ன நடக்குமா என்னன்னு ஏகப்பட்டதுக்கு அப்புறமா இன்னைக்கு வந்து நின்று பேசுற போது எவ்வளவு சந்தோஷமா இருக்குங்கிறீங்க.
அப்புறம்
உண்மையிலேயே பெருமையாகவும், அதுலேயே ரொம்ப நாளைக்கு அப்புறமா என்னுடைய ரொம்ப ரொம்ப ஆதர்சமான பேச்சாளர், என்னுடைய வணங்குவதற்கும் போற்றுவதற்கும் உரிய அம்மா விசாலாட்சி அம்மா அவர்களோட ஒரு மேடையில அமர்ந்து பேசுற அடுத்த ஒரு அற்புதமான வாய்ப்பு. எல்லாம் பெரியவங்க, எல்லாருமே பெரியவங்க. நான் தான் அதுல ரொம்ப நடுவர் தனக்கு ஒண்ணுமே தெரியலன்னாரு. உண்மையிலேயே இருக்கிறதுலேயே கத்துக்குட்டி நான் தான் இங்க. அப்படி ஒரு பெரிய மனிதர்களோடு இந்த மேடையில பேசுற வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா
இது தோற்றத்தில் இல்லை வயதில்
எப்படின்னாலும் வச்சுக்கலாம்.
ரெண்டுலையும் வச்சுக்கலாம்.
இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறத நினைச்சு உண்மையிலேயே கொண்டாடி சிறக்கணும்னு எனக்கு தோணுது.
உண்மை உண்மை
ஆனா இந்த மேடையில வந்ததுல இருந்து அம்மாவை பத்தி ஒண்ணு சொன்னாங்க, அவங்க கோச்சுக்க மாட்டாங்க.
கொடுத்தா தானே.
ஆனா அதனால அவங்க சொன்ன விஷயத்தையே நான் சொல்லிடுறேன். அவங்க ஒரு குறிப்பு கூட கையில வச்சுக்கிறது இல்ல, பேப்பர் வச்சுக்கிறது இல்ல அப்படின்னு. இது இன்னைக்கு இல்லை, நான் இத்தனுண்டா இருந்ததுல இருந்து அவங்கள பத்தி எல்லாரும் பேசி நான் கேட்டிருக்கேன். நமக்கு இந்த வாய் இருக்கு பாருங்க, தச்சு வச்சாலும் தரு தருங்கும், மூட்டி வச்சாலும் முணுமுணுங்கிற மாதிரி சும்மா இல்லாம வாயாடியாவே இருந்துட்டனால அம்மாட்ட ஒரு நாள் நான் விளையாட்டா கேட்டேன். ஒரு பையனும் நாங்க 2 பேரும் போய்கிட்டு இருக்கோம் ரயில்ல. அப்ப கேட்டேன், எப்படிம்மா நிஜமாவே பேப்பர் வச்சுக்காம தான் நீங்க பேசுறீங்க, இது படிச்சு நினைவு வச்சுக்கிறதுங்கிறதெல்லாம் பெரிய ஒரு சாதனை தான், அது எப்படி ஏன் பேப்பர் நீங்க கையில வச்சுக்கிறது இல்லை அப்படின்னு கேட்டேன். எங்க புதுக்கோட்டையில புறப்பட்டு நாங்க சென்னை போய் சேர்ற வரைக்கும் கேட்டுக்கிட்டே வர்றேன், சொல்லவே மாட்டேன்ட்டாங்க. அது விடு பாரதி, டீ குடிப்போமா, அதை விடு பாரதி படுத்து தூங்குவோமா, அதை விடு பாரதி இப்படியே பேசிட்டு இருந்தேன். இந்த பாருங்கம்மா, எக்மோர் ஸ்டேஷன்ல இறங்குறதுக்கு முந்தி இதுக்கான ரகசியத்தை என்கிட்ட சொல்லித்தான் ஆகணும் அப்படின்னு அடம் பண்ணேன். ஸ்டேஷன்ல வந்து வண்டி நிற்கும் போது நீங்க சொன்னா தான் உங்க பைய தருவேன்னு அவங்க பைய பிடிச்சி கையில வச்சுக்கிட்டேன் நான். அப்ப சொன்னாங்க, இங்க பாரு, பேப்பரை கையில வச்சுக்கிட்டு பேசுறதுல எனக்கு ஒரு பிரச்சனை ஒன்றும் கூடாதுன்னுலாம் இல்லை. என்ன என் வெயிட்டுக்கு நான் பேப்பரை கையில பிடிச்சிக்கிட்டு நிக்க முடியாது, விழுந்துருவேன். பேப்பரை பிடிச்சிக்கிட்டு நிக்கிற அளவுக்கு எனக்கு உடம்புல தெம்பு கிடையாது.
இல்லை, இப்போ என்ன நான் ரொம்ப வெயிட்டாக இருக்கேன்னு சொல்கிறீங்களா? ஏகப்பட்ட பேப்பர் கையில் வச்சுருக்கேன்.
நீங்க வெயிட்டான ஆளு, அதனால வச்சுக்கலாம். நீங்க அவங்க சொன்ன ரகசியத்தை நான் சொல்றேன். பேப்பரை பிடிச்சிக்கிட்டு பேசுறதுன்னா என்ன பெரிய இது? பேப்பரை பிடிச்சிட்டு நிக்க தெம்பு வேணும்ல உடம்புல, எனக்கு அது இல்லை, அதனால நான் வச்சுக்கலன்னு சொன்னாங்க. அவங்க சொன்ன விஷயத்த நான் சொல்லிடுறேன். அதனால அவங்க ரொம்ப எல்லாத்தையுமே கொண்டாட்டமா எடுத்துக்கிறவங்க தான். அதனால 3 பேரும் ரொம்ப அருமையா பேசினாங்க. ஆனா அம்மா ஒரு அருமையான ஒரு செய்தி சொன்னாங்க. ஒரு பெரிய மகாராஜாவா இருந்தாலும் அவனுக்கும் என்ன இருக்கணும்னா கொண்டாடி மகிழ்வதற்கு குழந்தை செல்வம் இருக்கணும்னாங்க. உண்மைதாங்க. வாழ்க்கையோடைய கொண்டாட்டம் மகிழ்ச்சின்னா வீட்டுல புள்ள இருக்கணும், குழந்தை விளையாடணும், மழலை செல்வம் வேணும். அதுக்கு தானே நம்ம கோயில் குளம்லாம் எல்லாரும் சுத்தி வந்து கும்பிடுறாங்க. நான் இப்படி கேட்கிறேன், அவங்க அந்த கருத்து சொன்னாங்கல்ல, இட்டும் தொட்டும் கவ்வியும் துழன்றும் நெய்யுடைய அடிசல் மெய்ப்பட விதிர்த்தும் பாட்டு சொன்னாங்களா? அதை அப்படியே நாம ஏத்துக்குவோம். அவங்க பெரியவங்க, நான் அவங்கள ரொம்ப மதிக்கிறேன், அந்த கருத்தை அப்படியே ஏத்துக்கிறேன். கொண்டாடுறதுக்கு குழந்தை செல்வம் வேணும். ஆனா குழந்தை செல்வத்தை பெத்துக்கிறதுனுடைய முழு நோக்கம் என்ன அப்படின்னா, நாம செஞ்சுக்கிட்டு இருக்கிற தர்மத்தையும் அறத்தையும் செய்யும் கொடையையும் தலைமுறை தலைமுறையாக நாம் தொடர்வதற்கு நமக்கு வாரிசு வேண்டும் என்பதற்காகத்தான் மழலை செல்வம் வேணும்னு நம்ம விரும்புறோம். ஈன்று புறம் தருதல் என் தலை கடனே, சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே, வேல் வெடித்து கொடுத்தல் கொல்லர்க்கு கடனே, நன்னடை நல்குதல் வேந்தற்கு கடனே, ஒளிர்வாள் அருஞ்சம முறுக்கி களிரெறிந்து பெயர்தல் காளைக்கு கடனேன்னு சொன்னாங்க பாருங்க. அது போல அந்த குழந்தை எதுக்காக வளரலாம், எதுக்காக வீட்டுல புள்ளன்னு பெத்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னா, அந்த பிள்ளை நாளைக்கு நம்ம குடும்பத்து பெயரை விளங்க வைக்க வேண்டும். அப்பா தாத்தா பாட்டம் பூட்டம் செஞ்ச தர்ம காரியத்தை எல்லாம் அந்த கொடையை எல்லாம் கொடுத்து மகிழ்ந்து சிறந்து வாழ வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்துக்காகத்தான் மழலை செல்வம் வேண்டுமே தவிர, அதைத்தான் இன்னைக்கு நீங்க தீர்ப்பாகவும் தரணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். பட்டுக்கோட்டையார் அழகா சொல்லுவாரு, குழந்தை எப்படி வளரணும்னு. ஊரெல்லாம் எல்லாரும் கொண்டாடி மகிழ்றாங்க. இவங்க சொன்னாங்கல்ல, தீபாவளி கொண்டாட்டத்தை பத்தி ரொம்ப அருமையா சொன்னாங்க. அப்ப பாடுறா பாருங்க, தாய் உன்னை கண்டு நான் ஆட, என்னை கண்டு நீ ஆட, உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி, ஊரெங்கும் மகிழ்ந்து ஒன்றாக கலந்து உறவாடும் நேரமடா, உறவாடும் நேரமடா. இது வரைக்கும் கொண்டாட்டம்ங்க. ஆனா அந்த தாய் கடைசியில என்ன எதிர்பார்க்கிறா தெரியுமா? நீ எப்படி வளரணும் தெரியுமாடா? இந்த சும்மா கொண்டாடிக்கிட்டு மத்தாப்பு பாருங்க, அந்த ஒரு வினாடியில அப்படியே சரசரகமா வெடிச்சிட்டு அப்படியே போய் சேர்ந்துரும். அப்படி இருக்கிறதுக்கு இல்ல, எப்படி நீ வளரணும் தெரியுமா? வல்லமை சேர நல்லவனாக வளர்ந்தாலே போதுமடா, வளர்ந்தாலே போதுமடா. இது கொடுத்து மகிழ்வதனுடைய உச்சம். வீட்டில் நம்ம ஆச்சிமாரெல்லாம் சாப்பாடு ஊட்டுவாங்க பிள்ளைக்கு, இடுப்புல தூக்கி வச்சுக்கிட்டு அப்படி சாப்பாடு ஊட்டுவாங்க. அப்படி சாப்பாடு ஊட்டுறதுக்கு முந்தி இந்த சாப்பிட்றதுக்குன்னு ஒரு மைண்ட் செட்டை உருவாக்கணுங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். வீட்டுக்காரர் வரும்போதே தங்குன்னு பாத்திரத்தை தூக்கி வச்சுக்கிட்டு உக்காருங்க தோசை ஊத்தி இருக்கு அப்படின்னா சாப்பிடணும்னு வர்ற மனுஷன் கூட வேண்டான்ட்டு எந்திரிச்சு போயிடுவாரு. ஆனா அதுக்கு முந்தி பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு மைண்ட் செட்டை உருவாக்குவாங்க. தம்பி இன்னைக்கு அம்மா பருப்பு குழம்பு வச்சிருக்கேன், கூட்டுக்கறி வச்சிருக்கிறேன், சாப்பிடுவோமா அப்படின்னு அப்படிங்கும். அது எப்படி சாப்பிடணும் தெரியுமா? அந்த பாரு, இதுதான் சாப்பாடா, இதுதான் நெய்யா, இதுதான் பருப்பா, இதுதான் கூட்டுக்கறியா, இதுதான் அப்பளமா, இதுதான் பாயசமா, இப்படி எல்லாம் போடுறோமா. இதுல எடுத்தெடுத்து தாத்தாக்கு கொஞ்சம், பாட்டிக்கு கொஞ்சம், அப்பத்தாக்கு கொஞ்சம், பக்கத்து வீட்டு அண்ணனுக்கு கொஞ்சம், எதிர்த்த வீட்டு தாத்தாவுக்கு கொஞ்சம், இப்படி எல்லாருக்கும் கொடுத்துட்டு அம்மாவுக்கு கொஞ்சம், உனக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டோமே நமக்கு குறைஞ்சு போச்சேன்னு திரு திருன்னு முழிக்கப்படாதுன்றதுக்காக கையை கழுவி கீழே கொட்டிட்டு அந்த கழுவி ஊத்துற தண்ணி கூட மிச்சப்பட்ட சோறு நாய்க்கு போகும், கழுவி ஊத்துற தண்ணிக்கு கூட தோட்டத்தில் இருக்கிற வாழைக்கு போகும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துட்டு கொடுத்துட்டோமேன்னு அழக்கூடாதுடா, சிரிக்கணும்னு சொல்லி கிச்சு கிச்சு மூட்டி விளையாடுவாங்க பாத்தீங்களா? கொடுப்பது என்பது உலகத்தின் ஆகப்பெரிய இன்பம் என்பதை சொல்லிக் கொடுத்து வளர்க்கும் முதல் இனமாக நம் தமிழ் இனம்தான் இன்றைக்கும் இருக்கிறது. பெருமக்களே, பிள்ளைய அப்படிதான் வளர்க்கணும், அப்படிதான் வளர்த்தாங்க. இப்படியும் அப்ப வளர்த்தா தான் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்ல, எங்க அணியில பொருளாளர் ஐயா இருக்காரு அப்படிங்கிறத பத்தி 3 பேரும் சொன்னாங்க. கவலைப்படாதீங்க, நாங்க 3 பேரும் கொடுத்து மகிழ்றவங்க. அதனால உங்களை சும்மா விபூதி குங்குமத்தோட போயிட்டு வாங்கன்னு அனுப்பிட மாட்டோம்.
சரி,
அப்படிதானங்க ஐயா?
ஆட்டைக்கு வரல.
உங்களுக்கும் கொடுப்பாங்க, உங்களுக்கும் கொடுப்பாங்க.
அந்த பக்கம் திரும்ப.
இப்ப எங்க அந்த ஐயா ஒரு செய்தி என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாங்க. என்ன தெரியுமா? அவங்க சொல்ல நினைச்சிருந்திருக்காங்க, அந்த நேரத்துல அப்படி விட்டுட்டாங்கம்மா அப்படின்னாங்க. என்னன்னா, உலகத்துக்கே சாப்பாடு போடுறவ காசி அன்னபூர்ணி. பசிக்குதுன்னா அம்மா தாயே அன்னபூர்ணின்னு தான் கேட்பாங்க வர்றவங்க பூரா. அந்த அன்னபூரணி தாய் இருக்கக்கூடிய அந்த காசி கோவில்ல 6 கால வேளை பூஜையில இன்னைக்கும் ஒரு கால வேளை பூஜை பல நூறு ஆண்டுகளாக நகரத்து பெருமக்களால் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு செய்தி. 3 மன்னிக்கணும், ஒரு செய்தி.
மூணு மூணு மூணு
ரெண்டாவது ஐயா சொன்ன செய்தி என்ன அப்படின்னா, இன்றைக்கும் அங்கே பூஜை செய்வதற்கான பொருட்கள் நாள்தோறும் தவறாமல் நகரத்து விடுதியிலிருந்து சரிவர சென்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால், கொடுக்கிறதுங்கிறது மகிழ்ச்சி மட்டும் இல்லைங்க, அது ஒரு கம்பீரம், அது ஒரு, இப்ப இருக்கிற பாஷையில சொல்லணும்னா அது ஒரு கெத்து. ஆயிரக்கணக்கான மன்னர்கள் இந்த பூமியை ஆண்டாங்கல்ல சார், அவங்க சொன்ன மாதிரி கொண்டாடி தீத்தாங்கல்ல பண்டிகையெல்லாம். எத்தனை பேர் பேர் நமக்கு ஞாபகம் இருக்கு?
மூணு கால பூஜை தொடர்ந்து நடக்குதுன்னா கொண்டாடி தான் தீரணும்.
ஆனால் ஒரு 7 பேர் மட்டும் கொடுத்தார்கள் என்பதற்காக அவங்க பேரை இன்னைக்கு நம்ம சொல்றோம்ல, கடையேழு வள்ளல்கள்னு சொல்றோம்ல, பாரி, காரி, ஓரி, ஆய், அதியமான், பேகன் அப்படின்னு இத்தனை ராஜாக்கள் ஆண்டாங்கல்ல இத்தனை ஆயிரம் வருஷத்துல, அவங்க பேரெல்லாம் நினைவுல இல்ல.
இன்னையோட நிறுத்தணும்னா அது கிடைச்சு போச்சு.
யார் கொடுத்தானோ அவன் பெயர் தான் வரலாற்றிலே நின்று வாழ்கிறது என்று சொன்னால் அதுதானே இன்னைக்கு பெரிய விஷயம். தமிழ் அற்புதமாக ஒரு மொழி எப்படி சொன்னது பாருங்களேன். இப்ப இங்க மைக் செட்டு பாடுது இல்ல, இந்த மைக் செட்டு பாடுறது ஒரு அரை கிலோமீட்டர் கேட்கலாம், இல்ல 2 கிலோமீட்டர் கேட்கலாம், ஒரு மைக் ஒரு ஸ்பீக்கரோடது. இது இன்னைக்கு பழைய காலத்துல ஒரு செய்தி சொன்னாங்க பாருங்க, நாலடியார்ல ஒரு இடத்துல முரசு அரையுதுன்னு வைங்களேன், அது ஒரு காத தூரம் கேட்குமா. முரசு அரைஞ்சு செய்தி சொன்னாங்கன்னா ஒரு காத தூரம்னா 3/4 கிலோமீட்டர்னு வச்சுக்கலாம் தோராயமான அளவா. முரசு அரைஞ்சா ஒரு காத தூரம் கேட்கும். இடி இடிச்சுச்சுன்னா ஒரு யோசனை தூரம் கேட்கும், சரிங்களா? அது ஒரு கணக்கு, 5 கிலோமீட்டர்னு வச்சுக்கோ குத்து மதிப்பா. இதுவே ஒருத்தர் சொன்னா அந்த ஒரு சொல்லு அடுக்கிய 3 உலகமும் கேட்குமா. இதுல என்ன முரண் பாத்தீங்களா? முரசு விட ஒருத்தர் சொல்றதை விட முரசு சத்தமா இருக்கும் தானேங்க. அந்த முரசு சத்தத்தை விட இடி சத்தம் பெருசா இருக்கும் தானே. முரசு சொல்றது காத தூரம் தான் கேட்குமா, இடி இடிக்கிறது யோசனை தூரம் தான் கேட்குமா. ஆனா ஒருத்தர் வாயால சொன்னாருன்னா, இப்ப நான் இங்க இருக்கேன், இவர் பக்கத்துல ஒரு சொல் சொல்றேன்னு வைங்களேன், இந்த சொல்ற சொல்லு அடுக்கிய 3 உலகமும் கேட்குமா. அது எப்படி கிடக்கு லாஜிக்கு? அது சத்தம் குறைவு தானேங்க ஐயா. நான் கேட்கிற கேள்வி சரிதானுங்களே? ஆனா அது கேட்கும். எப்படி சொன்னதுங்க தெரியுமா? முரசு அரைஞ்சா காத தூரம், இடி இடிச்சா யோசனை தூரம். ஆனா ஒருத்தன் ஒருத்தருக்கு கொடைன்னு ஒண்ணு கொடுத்தான். நான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தேங்க, தண்ணி தவிச்சுக்கிட்டு இருந்ததுங்க, பசியா இருந்ததுங்க, எனக்கு ஒரு வேளை சோறு போட்டாரு, எனக்கு ஒரு நேரம் அந்த உதவி பண்ணினாரு. அந்த உதவி சிறிதாக இருந்தாலும் காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மான பெரிதுன்னு வள்ளுவர் சொன்னது போல, சின்ன உதவியா இருந்தாலும் எனக்கு சமயத்துக்கு வந்து தெய்வமா அவர் உதவினாருங்கன்னு ஒருத்தரை காமிச்சு நான் பக்கத்துல இருக்கிற ஒருத்தர்கிட்ட சொன்னேன்னு வைங்களேன், அந்த சொல்லு மூணு உலகத்துக்கும் கேட்குமா. கடிப்பிடு கண்முரசம் காதத்தோர் கேப்பர், இடித்து முழக்கியதோர் யோசனையோர் கேப்பர், அடுக்கிய மூவுலகும் கேட்குமே சான்றோர் கொடுத்தார் எனப்படும் சொல் என்றது நாலடியார். எத்தனை இருக்கிறது கொடுப்பதற்கான பெருமை என்பதை பாருங்கள். நிறைவா ஒண்ணு சொல்றேங்க, மனிதனாக பிறந்த எல்லாருக்குமான பெரிய ஒரு விஷயம் என்ன? இந்த மாதிரி திருக்கோவில்கள் தான் நம்முடைய தர்மத்தினுடைய பெரிய ஒரு உச்சமான விஷயம். கோவில் கட்டுறோம், அண்ணன் எல்லாரும் சொன்னாங்க, யாகசாலை பந்தலை பார்த்தா பிரமாதமா இருக்கு, அந்த லைட்டிங்கும் பூ வேலைப்பாடும் பார்க்க பார்க்க மகிழ்ச்சியா இருக்கு, கொண்டாட்டமா இருக்கு, எல்லாம் வாஸ்தவம் தான். ஆனால் மற்ற எந்த நாட்டிலும் இல்லாத உயரிய ஒரு தர்மம் நம்முடைய நாட்டில் நம்முடைய தர்மத்துக்கு உண்டுங்க. எந்திரிங்களா? நாம எல்லாரும் இன்னைக்கு வாழ்ந்தோம் போனோம்னு போறது இல்லை. நமக்கு பின்னாடி வர்ற 1000 தலைமுறையினரும் ஆன்மீகத்தையும் ஒழுக்கத்தையும் சரியாக கடைபிடிக்க வேண்டும், அவர்கள் வாழ்க்கையும் நல்ல விதமாக சிறக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வளவு பெரிய கோவிலை கட்டுவதும் அதற்கு குடமுழுக்கு செய்யறதும் ஊருக்கு நல்லது நடத்துவதற்காக இவ்வளவு பெரிய திருப்பணிகளை செய்வதும் என்பது எல்லாமே நாம் இன்றைக்கு கொண்டாடி சிறப்பதற்காக மட்டும் அல்ல, இனி வரும் தலைமுறைகளும் மகிழ்வாக அறிவாக வாழ வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு இருப்பவர்கள் கொடுத்து மகிழ்வதனுடைய விளைவுதான் இந்த திருக்கோவிலும் குடமுழுக்கும் அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய எல்லா சம்பிரதாயங்களும். அப்படி இருப்பதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்திலே கொடுத்து மகிழ்வதனுடைய பெருமை நிறைய இருக்கிறது. அது மட்டுமல்ல, நல்ல கொண்டாட்டம் என்பது அதனுடைய உச்சம் எப்படி தெரியுமா? ஒருத்தருடைய அதிகபட்ச கொண்டாட்டம் யாரோ ஒருத்தருக்கு ஒரு தொந்தரவா கூட போகுங்க, அப்படிதானே? இதுக்கு நான் நிறைய உதாரணம் சொல்லலாம். அதுவும் இப்பெல்லாம் இந்த நியூ இயர்லாம் வந்துச்சுன்னா ஏண்டா வருதுன்னு இருக்கு நமக்கு. இந்த பையங்களுக்கெல்லாம் எது கொண்டாட்டம்னே தெரிய மாட்டேங்குது, கூறுகட்டு போய் சுத்துறாங்க. எதெல்லாம் நம்ம உடம்ப கெடுக்குமோ அதையெல்லாம் வாங்கி உள்ள தள்ளிட்டு இருக்கிறவனை பூரா தூங்க விடாம பண்றதுக்கு பேரு கொண்டாட்டம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு கொண்டாட்டம் என்பது கூட ஒரு கட்டத்துல யாரோ ஒருத்தருக்கு ஒரு தொந்தரவாக போகும். ஆனால் கொடுத்து மகிழும் கொடை என்பது ஒரு நாளும் யாருக்கும் தொந்தரவாக போவது இல்லை. அந்த மனிதனும் பார்த்த உடனே இதே போல் நாமும் செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணத்தை தான் உருவாக்கும். உதாரணத்துக்கு சொல்றீங்க, பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த சம்பவம், இருந்தாலும் நினைவுபடுத்த விரும்புறேன். வள்ளல் அழகப்ப செட்டியார் கார்ல போகும்போது ரயில்வே கிராஸ் கேட்ல நிக்கிறாரு.
ஒரு அம்மா வெள்ளரிக்காய் கொண்டு வந்து விற்கிறாங்க. என்னம்மா அப்படின்னா, ஐயா வாங்கிக்கங்கன்ன உடனே, அந்த காலத்துல 100 ரூபா தாள், இன்னைக்கு அது வந்து மதிப்பு எவ்வளவோ கூட, 100 ரூபா தாளை எடுத்து நீட்டி அப்படியே அதுல இருந்து ஒரு 2 வெள்ளரிக்காயை மட்டும் எடுத்துக்கிட்டாரு. அவருக்கு வேண்டியது 2 வெள்ளரிக்காய் தான். அந்த 2 வெள்ளரிக்காய் அதிகபட்சம் 10 பைசா காசு அன்னைக்கு. ஆனா 100 ரூபா காசு நோட்டை, முழு நோட்டை அப்படியே அந்த அம்மாட்ட கொடுத்துட்டு வச்சுக்கங்கன்ட்டாரு. அந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணாங்க? ஐயா இன்னைக்கு கிடைச்சிருச்சுன்ட்டு மற்ற வெள்ளரிக்காயெல்லாம் எடுத்துட்டு போய் அங்க இருந்த ஏழை பாழைகள் கிட்ட எல்லாம் இலவசமா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அங்க வாங்க வந்த ஒருத்தர் கேட்டாரு, என்ன ஆத்தா எல்லா வெள்ளரிக்காயையும் சும்மா கொடுக்குற, இன்னைக்கு என்ன விசேஷம் அப்படின்னு. அப்ப அந்த பாட்டி சொன்னுச்சான், இன்னைக்கு எனக்கு ஒன்றும் விசேஷம் இல்லையா, வள்ளல் ஒருத்தர் கொடுத்தாரு, அவர் கையிலேருந்து காசு வாங்கினோன்னு எனக்கே கொடுக்கணுங்கிற எண்ணம் வந்து விட்டதுன்னு சொல்லி முடிச்சான்.
புதுக்கோட்டைகிட்ட உள்ள இதில் தான் நடந்தது. புதுக்கோட்டையில்.
கொடுத்து மகிழ்வது என்பது நம்மை மட்டும் மகிழ்ச்சிப்படுத்துவது இல்லை, இந்த உலகத்தையே மகிழ்ச்சிப்படுத்துவதுதான் என்கின்ற நல்ல தீர்ப்பை நடுவர் அவர்கள் வழங்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை வைத்து சிறப்பான இந்த விழாவிலே நல்ல சிந்தனை அரங்கத்திலே பேச அழைத்து பெருமைப்படுத்திய அத்துணை பெருமக்களையும் நடுவர் உள்ளிட்ட பேச்சாளர் அனைவரையும் பணிவோடு மகிழ்ந்து நன்றி கூறி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.